தட்டைப்பயிறு கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் வளரும் குழந்தைகளுக்கு மிகவும் ஏற்றது. கருப்பு நிறத்தில் கண் போன்ற அமைப்பையும் கொண்டிருக்கிறது இந்த தட்டைப்பயிர். இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடல் எடை குறைய காரணமாகிறது. மேலும் இதனை உட்கொண்ட பின் நீண்ட நேரத்திற்கு வயிறு நிறைந்த உணர்வை அளிக்கும். உடல் எடை குறைய இதுவும் ஒரு காரணமாகிறது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும். வயிற்றில் புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டது. மூளையின் செயல்பாடு சீராக இருக்க உதவுகிறது. எலும்புகள் வலுவாக இருப்பதற்கு பெரிதும் உதவுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து ஜீரண சக்தியை அதிகரிப்பதோடு மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் தூங்குவதற்கு முன் சிறிதளவு காராமணியை சாப்பிட நல்ல தூக்கம் வரும். உடல் சோர்வும் நீங்கும். தட்டைப்பயறு உடலில் கொலஸ்ட்ரால் சேர்வதை தடுத்து